பாதகாதிபதினா என்ன, அது என்ன செய்யுங்கிறத ஒரு ரோல் சொல்லு.
இப்ப சரலக்கணத்துல பிறந்தவங்களுக்கு பதினோராம் இடம் பாதகம் அப்படின்னா பேராசை, அதிக லாபம்னு வரும்போது அது பாதகம். சமுதாயமார்னு திருமணத்தை செஞ்சேன் சார், இப்படி எல்லாம் கொடுக்கக்கூடியது அந்த பாதகம்.
ம்.
ஒரு முறை பாதிப்பு, மறுமுறை யோகம். எந்த ஒரு கிரகமும் தொடர்ந்து தண்டிக்காது.
பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்?
இவங்க வருமானம் மற்றவன் சாப்பிடுவான்.
பாதகாதிபதி மூணில் இருந்தால்,
இப்ப உடன் பிறந்தவங்களால இவங்களுக்கு ஒரு மன கஷ்டம் உண்டு. கையெழுத்து ரெக்கார்டு இதுல கவனமா இருக்கும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்மை பயமே இருக்கும். நம்ம கல்யாணம் முடிச்சிடலாம், கல்யாண வாழ்க்கையை ஓட்டிடுமா,
பாதகாதிபதி நாலில் இருந்தால்,
கையில காசு பணம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தான்.
பாதகாதிபதி எட்டில் இருந்தால்,
நான் ஒரு தடவை ஏமாற்றம் சந்திச்சேன், அதுக்கப்புறம் பெரிய ஆளாயிட்டேன். ஆனா பொதுவா பாதகாதிபதி எட்டுல மறைஞ்சது இவருக்கு பெரிய சிறப்பு. பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் பாதகாதிபதி ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம்.
பாதகாதிபதி பத்தில் இருந்தால்,
பாதகாதிபதி பத்துல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு பிசினஸ் பண்றா சிறக்காது. இவங்களுக்கு பிற்பகுதியில பல பேருக்கு
பாதகாதிபதி பன்னெண்டில் இருந்தால்.
அப்பாவளி சொத்துக்களை அனுபவிக்க விடாது. பன்னெண்டாம் இடம் அயன சயன. சிலர் பார்த்தீங்கன்னா
சுகமே சொல்ல என்னாச்சு?
அண்ணாச்சி வணக்கம், வணக்கம் அண்ணாச்சி வணக்கம்.
நம்ம வகுப்பில் வர மாணவர்களுக்கு மட்டும் இல்லை அண்ணாச்சி, பார்க்குற உறவுகளுக்கும் ஜோதிடத்தை ஒரு பாடமாவே எளிமையா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாதகாதிபதினு ஒரு விஷயம் இருக்கு. இந்த பாதகாதிபதினா என்ன, அது என்ன செய்யுங்கிறத ஒரு ரோல் சொல்லுங்க அண்ணாச்சி.
ஜாதகத்துல அண்ணாச்சி பனிரெண்டு கட்டங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க.
ம். ஆமா அண்ணாச்சி. ம்.
அதுல வந்து லக்னாதிபதினு ஒருத்தர் உண்டு, யோகம் செய்யக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதினு ஒருத்தர் உண்டு, பாக்கியாதிபதி உண்டு, அஷ்டமாதிபதி உண்டு, ரோகாதிபதி உண்டு. இதுக்கு மத்தியில பாதகாதிபதினு ஒன்று சொல்லி.
ஆமா.
அப்ப இதெல்லாம் எவ்வளவு ஆய்வு பண்ணியிருப்பாங்க, நமக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு.
ம்.
அப்ப சரம் ஸ்திரம் உபயம்னு பிரிச்சிருக்காங்க.
ம்.
அப்ப சரம் அப்படின்னா என்ன, எதெல்லாம் சரத்தை சொல்லும் அப்படின்னா மேசம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் சரராசிகள்.
ம்.
இதுல லக்கணமாக பிறந்தவர்களுக்கு பதினோராம் இடம் பாதகம். பதினோராம் இடம் பாதகஸ்தானம்.
பாதகம். ம்.
பாதகம்னா நமக்கு சாதகமா இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
ரைட்டா?
ம்.
ஒண்ணு நமக்கு ஒண்ணு அமைஞ்சது என்னாச்சு, அது நமக்கு பாதகமா போச்சு என்னாச்சு அப்படிங்கிறது தான் அந்த பாதகம்.
ம்.
அதுல நம்ம ஒரு கவனமா இருக்கணும். அதுக்கு இன்னைக்கு விளக்கங்களை சொல்லுதேன்.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்ப ஸ்திரத்துக்கு என்ன?
ஆமா, இப்ப சிரமம்னு வந்துக்கிட்டீங்கன்னா என்னாச்சு, உங்களுக்கு ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம்.
ம். ம்.
இதுக்கு ஒன்பதாம் இடம் பாதகம்.
ம். ம். ம்.
எந்த இடம் பாதகம்?
ஒன்பதாம் இடம்.
ஒன்பதாம் இடம் பாதகம். பாருங்க, ஒன்பதாம் இடம் பாக்கியம், ஆனா ஒன்பதாம் இடம் பாதகம்.
அருமையா இருக்குங்க. நீ அருமையா இருக்குங்க.
இப்ப எங்க குழப்பம் வந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனா இதுல நம்ம தெளிவுபடுத்தணும். இப்ப ஜோதிடத்திலே பாத்தீங்கன்னா நிறைய முரண்பாடு, என்ன இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு நமக்கே கன்ஃபியூஸ் இருக்கும். அதை நம்ம சொல்லி பழகணும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
ஆமா,
அப்ப உபயத்துக்கு என்னாச்சு?
உபயம்னு இருக்கு. அப்ப உபயராசினா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு கார்னர்ல உள்ளது உபயராசின்னு பேர்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் ஏழாம் இடம் பாதகம்.
ஓ, உபயத்துக்கு உபயமே பாதகமா?
ஆமா, ஏழாம் இடம் பாதகம்.
ஆ.
புரியுதா?
மீனத்துக்கு உபயம் கன்னி, மிதுனத்துக்கு உபயம் தனுசு.
ஆ பாத்தீங்களா? இது நல்லா கவனிச்சே வரணும். இப்ப இந்த ஏழாம் இடம் பூரா பாதகம். சரி, பாதகம்னா என்ன சார் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் கிடைக்காம தாமதமா கிடைக்குன்னா இங்க பாதகவாதி இன்வால்வ் ஆவார். ஒண்ணு கிடைச்சு நமக்கு தொந்தரவா இருந்தாலும் இங்க பாதகாதிபதினு அர்த்தம். அப்ப இதுல நம்ம எப்படி இருக்கணும், இந்த பாதகம்னு எப்படி இருக்கணும்? இப்ப சரலக்கணத்துல பிறந்தவங்களுக்கு பதினோராம் இடம் பாதகம் அப்படின்னா பேராசை, அதிக லாபம்னு வரும்போது அது பாதகம். ஒரு வாடிக்கையாளர் வந்து ஒரு பிசினஸ் பண்றாரு, ஒரு மீடியமான மார்ஜின்ல நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. இடையில என்ன பண்ணாரு, லாபம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினோராம் இடமே அவருக்கு பாதகம். அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய லாபத்தை கூட்டினாரு, மாட்டிக்கிடுச்சு. அப்ப கொஞ்சம் லாபம் நிறைய வியாபாரம் அப்படின்னு சிலர்லாம் இருப்பாங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் லாபம் கிடைச்சாலும் போது டர்ன் ஓவர் ரொம்ப இருக்கும்பாங்க. சிலர் கொஞ்சம் வித்தாலும் லாபம். அப்ப அந்த அந்த இடத்துல கவனமா இருக்கணும். பதினோராம் இடம் மூத்த சகோதரம், சித்தப்பா, நண்பர்களும் பதினோராம் இடம் வரும், ஏழாம் இடம் வரும், பதினோரு. அப்ப தகுதிக்கு மீறிய நட்பு இங்க ஆகாது.
பெரிய ஒரு பணக்காரரோட நட்பு வச்சுக்கிறது,
பெரிய ஒரு ஆள், அந்த நட்பு கெடுத்துரும். அப்ப என்ன சொல்லுவாங்க, உனக்கு மீறி நட்பு உனக்கு தேவையாம்பாங்க. அது இங்க கவனமா இருக்கணும். தகுதிக்கு மீறிய நட்பு இப்ப சரத்துக்கு ஆகவே செய்யாது. பேராசையும் இங்க ஆகாது. பேராசைப்பட்டு ஏமாந்துட்டேன். படிப்படியா வளர்றதுக்கு சரம் சூப்பரா இருக்கும். நான் ஒரு கவுன்சிலரா இருந்தேன் சார், வார்டு மெம்பரா இருந்தேன், கவுன்சிலரா இருந்தேன், பிரசிடண்டாக, இந்த மாதிரி வரிசையா கீழ்நிலையில இருந்து அப்புறம் எம்எல்ஏ மந்திரின்னு வரலாம். வார்டு மெம்பரா இருந்தேன், அதுக்கப்புறம் பிரசிடண்ட் ஆனேன், அப்புறம் கவுன்சிலர் ஆனேன், அதுக்கப்புறம் இப்போ எம்எல்ஏ ஆனேன். நேரா வந்தவொடனே நான் மந்திரிக்கு போகணும், உயர போகணுங்கிற போது மாட்டிக்கணும். நேரா நான் மேனேஜரை ஜிஎம் ஆனா மாட்டிக்கணும்.
இப்போ ஒரு ஹோட்டல் வச்சிருக்கோம்னு வச்சுங்க என்னாச்சு, ஒரு நாலு டேபிள் இருக்கு அப்படின்னா அப்புறம் பத்து டேபிளுக்கு போகணும், அதுக்கப்புறம் ஒரு இருபது டேபிள் நாற்பது டேபிள் அப்படி போறப்போ அவங்களோட வளர்ச்சி நிதானமா இருக்கும். நாலு டேபிள் வச்சிருக்கப்ப நல்ல வருமானம் வருதுன்னு பெரிய இடத்துல போட்டாங்கன்னா,
இப்ப நான் சரலக்கணத்துக்காரரு சொல்லுவேன், ஒரே நேரத்துல நாலு பிரான்ச் ஆரம்பிப்பாங்க. நான் ஒன்னொன்னு டெவலப்மெண்ட் ஆரம்பிக்க ஒண்ணும் தெரியாது. பெரிய திட்டங்கள் பெரிய அதெல்லாம் அவங்களுக்கு நடக்காது, நடந்தாலும் சிக்கலாயிரும். அவங்க சொல்லுவாங்க நான் நினைச்சதே லேட் ஆகுது. பதினோராம் இடம் பாதகம், தாமதமா இருக்கும், ஆனா நல்லா இருக்கும். முன்னக்கூடி கொடுத்தா தான் பாதகம்.
ம் இப்ப சிரராசிக்கு என்னாச்சு?
ம் சிரத்துக்கு ஒன்பதாம் இடம், இவங்களுக்கு பாக்கியமே பாதகம். நான் திடீர்னு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சுன்னாச்சு அதுதான் பிரச்சனை. நல்ல பதவி கிடைச்சிச்சுன்னாச்சு அதுக்கப்புறம் அதுல ஒரு பிரச்சனை, ரெட்டிகேஷன் வந்துருச்சு, அதுல ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுது இல்லையா? இவங்க பாருங்க, தந்தையை பிரிஞ்சிருக்கவங்க நிறைய பார்க்கலாம். அந்த ஸ்திரத்துக்கு நான் தந்தையை பிரிஞ்சிருந்தேன் அப்படின்னு சொன்னா அது சிரத்துக்கு ரொம்ப பேருக்கு அது சரியா வரும். இன்னும் ஒன்பதாம் இடமே பாதகம். இவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து சீக்கிரமா கிடைக்கிற போது அதுல சிக்கல் வருது.
ஓகே, இழுத்து பறிச்சு கிடைச்சுன்னா உங்களுக்கு யோகம்.
ஐயா நான் பாதி வாழ்க்கை வம்பா போச்சுங்க, நான் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் உயர்வுக்கு வந்தேன்னா அது ஒண்ணுமே செய்யாது.
ஏன்னா பாக்கியமே பாதகம், கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்கலன்னு அர்த்தம்.
ம். ம்.
இதெல்லாம் நீங்க நிறைய நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆமா, உபயத்துக்கு வந்து பாருங்க, கூட்டாளியால் ஏமாந்துவான்.
ம் ம்
பொது வாழ்க்கையில ஈடுபட்டேன் சார், அது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல புகழை கொடுத்துச்சு, அதே நேரத்துல அதுக்கு தக்கன மைனஸையும் கொடுத்துச்சு.
ம்
ஒருத்தருக்கு உதவி செஞ்சு நான் கெட்டு போனேன் சார்.
ம்
இந்த உபயலக்கணம் பூரா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கடன் வாங்கி கொடுத்து மாட்டிக்கணும்.
ம் ம்
நான் உதவி செஞ்சு கெட்டு போனேன் சார், என் பணத்தை செலவழிச்சு கெட்டு போனேன் சார், உதவி செய்ய போன இடத்துல எனக்கு மாட்டிக்கிட்டேன் சார். கூட்டாளி, நண்பர், சிலருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு.
ம் ம்
இதை சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
ம்
இந்த பாதகம், இதுதான் பாதகம்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா. இப்ப இந்த பாதகாதிபதி லக்னத்துல இருந்தா எப்படி நினைச்சிருக்கோம்?
பாதகாதிபதி லக்கணத்தில் இருந்தா சார் இவர் எங்கேயும் போய் தலையை முதல்ல போய் தலை நீட்டுறது வந்து தவிர்க்கணும்.
ம்
யாருக்காவது பிரச்சனைன்னு போய் தலை கொடுத்தா மாட்டிக்கிட்டேன் சார்.
நிச்சயமா நிச்சயமா. ம்
ஆமா, ஒரு தலைமை பொறுப்பேற்றேன், அதுலதான் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு சார்.
ம்
எனக்கு தலை சம்பந்தமா பயம் இருக்கு சார், பிரெயின்ல எதுவும் பாதிக்குமா, தலையில காயம்படுமா, எங்க அம்மா அப்பாவை நான் பிரிஞ்சு வளர்ந்தேன் சார், இதெல்லாம் சொல்லுவேன்.
ம் ம்
பிரச்சனைக்கு காரணம் நானே சார் அப்படின்னா என்ன பாதகாதி நானே இப்ப எனக்கு பாதகம் சார் அப்படின்னா லக்கணத்துல இருக்கும்.
ம் ம்
இதுல இவங்க கவனமா இருக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனா அவர் ஒன்பது கூடியவராவோ பதினொன்னு கூடியவராவோ ஏழு கூடியவராவோ இன்னும் மூணு தான் பாதகம்.
ஆமா ஆமா.
அதே நேரத்துல பதினொன்னு கூடியவரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இவருக்கு ஒரு நாளைக்கு வெற்றியை கொடுத்துரும்.
ம் ம்
ஒரு காலகட்டத்துல பாதிப்பு இருக்கும், பின்பகுதியில ஒரு வெற்றியை கொடுக்கும். ஒன்பது கூடியவரா இருக்காரு சார், பாதகாதிபதி ஒன்பது கூடியவன் என் லக்கணத்துல படாத பாடு விட்டு உயரம் வந்தேன் சார், நான் என் ஒரு லெவலுக்கு வர்றதுக்கு பாடா படித்து கொடுத்து அது நல்லா இருக்கும், அதுக்கு ஸ்டெடியா இருக்கும்.
ம் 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 ம்
ஏழு கூடியவன் லக்கணத்துல இருக்கான் அவன் அப்படின்னா பாதகாதிபதி ஆயிட்டார் அப்படின்னா அவரும் பாருங்க உங்களுக்கு பொது வாழ்க்கையில ஈடுபட்டு ஹெல்ப் பண்ணி நண்பர்களோட செலவழிச்சு நிறைய இது பண்ணி அவர் அதோட பாடத்தை சந்திச்சிருப்பார்.
ம்
இல்லைன்னா அவர் என்ன செய்வார்னா, எனக்கு நல்ல ஒரு நட்பு ஒரு மன வாழ்க்கைங்கிறது எனக்கு பின்னாடி தான் சார் எனக்கு அந்த ஒரு சிறப்பை கொடுத்துச்சு.
ம்
ஆரம்பத்துல எல்லாம் கொஞ்சம் அவ்வளோ இல்லை சார், கல்யாணம் ஆகி ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தேன் சார், சமுதாயம் மாறின திருமணத்தை செஞ்சேன் சார், இப்படி எல்லாம் கொடுக்கக்கூடியது அந்த பாதகம்
ம் நிச்சயமா நிச்சயம். என்னன்னா நான் ஏன் அதை கேட்டேன்னா, இந்த வீடியோ பார்க்குற உறவுகளும் இந்த பாதகாதிபதினா என்னன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுருவோம் அண்ணாச்சி. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தெரிஞ்சிடும். மேஷத்துக்கு எது பாதகாதிபதி, ரிஷபத்துக்கு எது பாதகாதிபதினு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுருவோம் அண்ணாச்சி. போட்டோம்னா அவங்க பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டு நேரா அந்த வீடியோ பார்க்குறப்ப இன்னும் புரிதல் வந்துடும் அவங்களுக்கு, நம்ம உறவுகளுக்கும்.
வந்து.
இப்ப பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்?
இப்ப பாதகாதிபதி போய் தனஸ்தானத்துல இருந்தான்னு இவங்க வருமானம் மற்றவன் சாப்பிடுவான்.
ம்
கொஞ்ச நாளைக்கு பணம் சேவி ஒண்ணு பாத்தீங்கன்னா வருமானமே இல்லைம்பாங்க, நல்லா வந்துச்சு சார், எல்லாம் விரயமாயிருச்சு, ஒன்று வட்டி கட்டிட்டேன் அல்லது யாருக்கோ கொடுத்துட்டேன், அனுபவிக்க முடியல சார்.
காதல் திருமணம் முடிச்சவங்களுக்கு, கலப்பு திருமணம் முடித்தவர்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்துல பாதகாதிபதி இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்.
குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தவங்கிறவங்களுக்கும் பார்க்க முடியுது, நிறைய பேருக்கு பார்க்க முடியுது.
ம். ம்.
பாதகாதிபதி ரெண்டு இல்ல.
ம்.
குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை பார்த்தேன் சார், கொஞ்ச நாள் நல்ல சேவிங்ஸ் இருந்து கெட்டு போச்சு சார்.
ம்.
அதே நேரத்துல இதெல்லாம் சந்திச்ச பிறகு ஒரு காலகட்டம் கழிச்சு ஒரு ஐம்பது வயசுக்கு மேல அவங்க வரும்பொழுது பாதகாதிபதியை யோகாதிபதியாகவும் மாறிடுறாரு.
ம்.
பாதகத்தை செஞ்ச உடனே யோகத்தை தர ரெடி ஆயிடுறாரு.
ம்.
மறுபடியும் செல்வத்தை அள்ளி கொடுக்காரு. இந்த பாதக ம் பாதகாதிபதி ரெண்டுல தாமத திருமணம்னு ஒரு அம்மா, நல்ல கணவர்.
நீ எதெல்லாம் இழந்து அதெல்லாம் திருப்பி கொடுத்துருவாரு உங்களுக்கு. ம்.
இன்னொரு ஐயா வந்து எனக்கு சின்ன வயசுல கல்யாணம், லவ் மேரேஜ் இப்படி சொல்லுவாங்க. ஒரு சிலர் கல்யாணம் வேண்டாம்னு இருந்தேன் சார். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டுட்டு நான் ஃபாரின்ல இருந்தேன் சார். இப்படி இருக்கும். முதல்ல ஒரு நல்ல வருமானம் வந்துச்சு சார், நான் ஒரு ஆள்கிட்ட ஏமாந்துட்டேன். ஒரு இவனுடைய வருமானத்தை ஒரு மற்றவன் சாப்பிடுவான்.
ம்.
அதே ஆளு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை கொடுத்துரும், இழந்ததை பூரா மீட்டிடுவான்.
ம். ம்.
அப்ப ஒரு மைனஸும் பிளஸும் கலந்துதான் இருக்கு எல்லாத்துலயுமே.
சூப்பர் அண்ணாச்சி. ம். சூப்பர் அண்ணாச்சி. பாதகாதிபதி மூணில் இருந்தார்.
ஆஹ் இப்ப உடன் பிறந்தவங்களால இவங்களுக்கு ஒரு மன கஷ்டம் உண்டு. கையெழுத்து ரெக்கார்டு இதுல கவனமா இருக்கணும்.
ம்.
இதுல ரெக்கார்டுல கவனமா இருக்கணும்.
கையெழுத்து ரெக்கார்ட்ல.
இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஸ்பீச்சில் வந்து பிரச்சனை, கையெழுத்துல, இதுல எல்லாம் ஒரு தடவை உங்களுக்கு ஒரு சந்திப்பை தரும். அதே இது பிற்பகுதியில கமிஷன் வரவு, பேசாத சகோதரன் பேசிட்டான் சார்மா.
ம்.
ஒரு சிலர் சகோதரன் இல்லைம்பா, நான் சொல்ல புரியுதா? பேசாத சகோதரன் பேசிட்டேன்பா. ஆனா ஆரம்பத்துல அதுல ஒரு தடை இருக்கும்.
ம்.
சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்மை பயமே இருக்கும். நம்ம கல்யாணம் முடிச்சிடலாம், கல்யாண வாழ்க்கையை ஓட்டிடுமா, ஒரு சின்ன விஷயத்துக்கு தற்கொலை பண்ணுமாங்கிற எண்ணமெல்லாம் வரும்.
ம்.
புரியுதா? இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறம் ஒரு இடமாற்றத்தை கொடுத்து பெரிய ஆளாக்கி விட்டுரும்.
ம். ம்.
ஒரு புதிய முயற்சி எடுத்து பெரிய ஆளாக்கி விட்டுரும். பாதகாதிபதி மூணுல இருக்கும்பொழுது உங்களுக்கு அதான் சொன்னேன், தேவையில்லாத ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தவறான முடிவு போவாங்க.
ஆமா. ம்.
அதே நேரத்துல மூணாம் பாவகத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு புதிய முயற்சி எடுத்து புதிய பெரிய ஆளாயிருவான்.
ம். முயற்சி, ரிஸ்க் எடுத்து. ஆ.
ஆனா கம்யூனிகேஷன்ல கவனமா இருக்கணும்.
ம்.
எப்படி?
கம்யூனிகேஷன்.
ஆமா, ரெக்கார்டுல கவனமா இருக்கணும். கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டேன், ஒருத்தனை தொலைபேசியில திட்டிட்டேன் சார், என்னை ரெக்கார்டிங் பண்ணி இது பண்ணிட்டான் சார்.
ம்.
இந்த ரெக்கார்டிங்கை தவறா பயன்படுத்துறதும் சிக்கலாயிருக்கு.
ம். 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 ம்.
கரெக்டா இருக்கணும், அக்கௌண்ட்ஸ்ல கரெக்டா இருக்கணும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு காலத்துல அனுபவத்தை ஏற்படுத்தும். பிற்பகுதியில பாருங்க, புதிய முயற்சி எடுத்து பெரிய ஆளாயிருவார்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
அரசாங்கத்துல முயற்சி எடுத்து பெரிய ஆளாகிறவங்களுக்குலாம் அது வந்துடும்.
நிச்சயமா அண்ணாச்சி. பாதகாதிபதி நாலில் இருந்தார்.
பாதகாதிபதி போய் நாலாம் இடத்துல போய் உட்கார்ந்தாருன்னு நினைச்சு கையில காசு பணம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் நீங்க வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும். தாய்வழி உறவுகள்ல கவனமா இருக்கணும். பொதுவா பாதகாதிபதி நாலுல இருந்தாலே அது ஒன்பது கூட வரா நாலுல இருக்கும்போது தாயாருக்கு இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும்.
பார்த்துக்கோங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க ஃபேமிலியில் யாரும் மதம் மாறினவங்க இருப்பாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் அதை சொன்னீங்கன்னா ஆமாம் சார் அப்படிம்பாங்க. அப்போ இவங்க வீடு மனை வாங்கும்போது கையிருப்பை பார்த்து வாங்கணும்.
கடமை வாங்கிடக்கூடாது.
ரொம்ப மூழ்கிட்டேன் சார், என்னைக்கு எனக்கு வீடு அமைஞ்சதோ அன்னையிலேருந்து எனக்கு பிரச்சனை சார்னு சொல்றவங்கெல்லாம் நிறைய பேரை நான் பார்க்க முடியும்.
ம் ம்
சிலர் வந்து எனக்கு இருப்பிடமே அமையலை சார், ஐம்பது வயசுக்கு மேலே கட்டினேன் சார், அது ஒன்றும் செய்யாது.
ம்
சொந்த வீடு நான் ஐம்பதுக்கு மேலே கட்டினேன், அது ஒன்றும் செய்யாது.
ம் ம்
சொந்த வீடு விட்டு வாடகை வீட்டிலே இருக்கேன் சார், வாங்கின இடத்த பரா, இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வரும்.
நிச்சயமா நிச்சயம்.
ஆமா, அது அப்படியும் பிற்பகுதியில யோகமா மாறி.
அருமை நிச்சயம். அருமை அருமை. பாதகாதிபதி ஐந்தில் இருந்தார்.
பாதகாதிபதி போய் ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துல இருந்தா குழந்தைகளை பிரிஞ்சிருப்பாங்க.
ம்
குழந்தைகளால் ஒரு கவலை உண்டு. ஒரு முறை பொருளாதார வீழ்ச்சி உண்டு. ஒரு முறை ஆபரணத்தை விரயம் செய்தவர். ஆனா இவருக்கு புகழையும் அந்தஸ்தையும் கொடுத்தே தீரும்.
ம்
ஒரு முறை டீப்ரமோட் உண்டு, கௌரவ பங்கம் உண்டு. அதே நேரத்துல பயங்கரமான வளர்ச்சியும் உண்டு.
ம்
குழந்தைகள் பிரிஞ்சிருக்கும், குழந்தை ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகளை தந்துடும்.
நிச்சயம்.
தாமதமான உயர்கல்வி இருக்கும், மனசுக்கு பிடிச்ச உயர்கல்வி இருக்காது.
ம் நிச்சயமா. பாதகாதிபதி ஆறில் இருந்தார்.
பாதகாதிபதி ஆறுல இருந்தா முதல் ஜாப் கேன்சல், தேவையில்லாத கடன் வந்துடும்.
ம் ம்
யாருக்கோ உள்ளான கடன் இவன் ஏற்றுக்கிட்டு இருக்கும்.
ம்
ஃபர்ஸ்ட் போன ஜாப்பை தூக்கி தூரத்துல ஓட்டுவாங்க, அந்த விருப்பம் வராது.
ம்
அதே நேரத்தில் இவங்களுக்கு இந்த டேப்லெட் மருந்து மாத்திரை எடுக்கிறது சில நேரம் ஒத்துக்கிறாது, பார்த்து எடுத்துக்கணும். என்ன செய்யணும்?
ம் பார்த்து எடுத்துக்கணும்.
பார்த்துக்கணும். ஆனா ஆறுல மறைகிறது ஜாதகருக்கு ஒரு வகையில யோகம்.
ம்
பாதகாதிபதி வந்து மறைவது, நீசம் பெறுவது, வக்கரம் பெறுவது, பாதகாதிபதி வந்து மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பு. பாதகாதிபதி வளர்க்கக்கூடாது.
ம் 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 நிச்சயமா நிச்சயம். பாதகாதிபதி ஏழில் இருந்தால் அதே பாதகாதிபதி ஏழுன்றப்ப உ- உபயத்துக்கு அது வந்து ஆஹ், பாதகாதிபதியிலே இருக்கு. அப்ப அவங்களுக்கு எப்படி நினைச்சிருக்கும்?
பாதகாதிபதி ஏழுல இருக்காரு, இப்போ உபயத்துக்கு ஏழு கூட ஏழுல இருக்காருன்னா பலம். அப்ப பாதகாதிபதி பலப்படக்கூடாதுன்னு தானே சொல்றோம்.
ஆமா, ஏழு கூட ஏழுல இருக்கேன். ஆமா.
அப்ப இவங்களுக்கு பொது வாழ்க்கையில அந்தஸ்தை கொடுக்கும், பயணம் உண்டு, கூட்டாளி உண்டு, அதனால தொந்தரவு உண்டு.
ம் ம்
பாதகமும் உங்களை கொண்டு வேகமா அங்கதான் இழுக்கும். எது சரியில்லையோ அங்கதான் நம்ம வேகமா போகும். நான் அதை கவனிக்கிறேன்.
ம்
அதான் உங்களுக்கு கவனமா இருக்கணும்னு சொல்லக்கூடியது. ஆனா விதி வலியது.
ம்
அப்ப ஏழாம் இடம் வளர்த்துருச்சு சார், எனக்கு கன்னியா லக்னம் ஏழுல குரு. அப்ப பொதுச்சேவை, கூட்டாளின்னு சோசியல் ஒர்க் வரும், அரசாங்க அரசியல் ஈடுபாடு வரும், அதுல பிரச்சனை வரும்.
ம் ம்
ஆமா சார், பொது வாழ்க்கையில போனேன், நண்பர்கள் கூட்டாளியால ஒரு பிரச்சனையை சந்திச்சேன். அதே காலத்துல இன்னொரு காலகட்டங்கள் வரும் பொழுது பெரிய நட்புகள் சார், நான் டெவலப் ஆனேன். ஒரு முறை பாதிப்பு, மறுமுறை யோகம். எந்த ஒரு கிரகமும் தொடர்ந்து தண்டிக்காது.
ம் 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 இதுவே நம்ம உறவுகளுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும்.
ஆமா,
பாதகாதிபதி எட்டில் இருந்தார்.
பாதகாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா ஒரு கண்டம் தப்பியவர். எப்படி தப்பியவர்?
ஒரு கண்டம் தப்பியவர். ம்
ஒரு கண்டம் தப்பியவர். பாதகாதிபதி மறைவது யோகம்.
ம் மறைஞ்சிட்டாரு.
அப்ப பாதகாதிபதி எட்டுக்கு போயிட்டார்ல, மறைஞ்சது பெரிய யோகம்.
ம் ம்
ஆனால் ஒரு முறை ஏமாற்றம் வம்பு வழக்கை சந்திக்க வைக்கும்.
ம் Super super.
அதற்கு பின் இவர் பெரிய ஆளாயிருவார். நான் ஒரு தடவை விபத்து சந்திச்சேன், உடம்புல ஒரு தடவை சர்ஜரி வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் எனக்கு யோகம் வந்துச்சு.
ம்
நான் ஒரு தடவை ஏமாற்றம் சந்திச்சேன், அதுக்கப்புறம் நான் பெரிய ஆளாயிட்டேன் அப்படின்னு தான் அதை சொல்லுவார். ஆனா பொதுவா பாதகாதிபதி எட்டுல மறைஞ்சது இவருக்கு பெரிய சிறப்பு.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா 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 அண்ணாச்சி.
ரொம்ப சிறப்பு. அது பெரிய அளவுல செல்வத்தை சேர்த்துரும்.
இதே பாதகாதிபதி ஒன்பதுல இருந்தாலும் இல்ல ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதுங்கிற வலுத்துரும். அப்படி இருந்தா என்ன பலன் அண்ணாச்சி?
இப்ப பாதகாதிபதி ஒன்பது சிற லக்னத்துக்கு இருந்தாலும் பாதகாதிபதி வலுக்க கூடாதுன்னு சொல்றோம்.
ஆமா,
அப்ப இவருக்கு முதல்ல ஒரு பாக்கியத்தை கொடுத்து மறுபடியும் டீபோர்ட்மெண்ட் பண்ணி விட்டுரும்.
ஆ
இல்லைன்னா எல்லாமே இருக்கு சார், எனக்கு வரல சார், நான் எல்லா தகுதியும் இருக்கு, எனக்கு முன்னேறல சார்.
ம்
பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் பாதகாதிபதி ஆனால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் தாமதமாக அமையும்.
ம் ம் முன்னாடியே வந்துடக்கூடாது, வந்தா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும்.
அது நல்லது. வந்துடக்கூடாது, கேர்ஃபுல்லா இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. பாதகாதிபதி பத்தில் இருந்தார்.
பாதகாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும்போது என்ன நல்லா கவனிச்சுக்கோங்க சார். சிலருக்குலாம் ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்ற உண்டு.
ம்
தவசம் கொடுக்க முடியல, தர்ப்பணம் கொடுக்க முடியல, கர்மபுத்திரன் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் நிறைய பேர் அதுல வர வரும்.
ம்
முதல்ல வைக்கக்கூடிய தொழில் சிறப்பு இருக்கு. பாதகாதிபதி பத்துல இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு பிசினஸ் பண்றா சிறக்காது. அது தொழில் செய்யற இடத்த மாத்துங்க, சரியா போயிடும்.
ம் ம்
இடத்த மாத்தினா தேவையில்லாத பயம் இருக்கும். என்ன இருக்கும்?
தேவையில்லாத பயம்.
தேவையில்லாத பாதகாதிபதி பத்துல இருக்கும் பாருங்க, ஒரு சின்ன விஷயத்துக்கு மரண பயம் இருந்துகிட்டு இருக்கும்.
ம்
இவ்வளவுதான். ஆனா இவங்களுக்கு பிற்பகுதியில பல பேருக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்த்தி விட்டுரும்.
ம் ம்
ஆரம்பத்துல மனசை கஷ்டப்படுத்தி விட்டுரும்.
அதுக்கப்புறம் நல்லா இருக்கும்.
சூப்பராகும்.
சூப்பர் அண்ணாச்சி. பாதகாதிபதி பதினொன்னில் இருந்தார்,
பாதகாதிபதி பதினோராம் இடத்தில் போய் இருந்துட்டாருன்னா,
அதுவும் சரத்துக்கு வலுத்திருந்தா,
சரத்துக்கு பதினொன்னுல இருந்துட்டாருன்னு வைங்க, ரொம்ப கஷ்டம்.
ம்
நல்லா பார்த்து சரத்துக்கு வந்து பதினொன்னு போய் இருந்துட்டாருன்னா அப்ப என்ன சார்னா, அப்ப அந்த கிரகத்தினுடைய ஒரு தாக்கம் எப்படி இருக்கும், அந்த ஆதிபத்தியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேராசை அப்படிங்கிற விஷயத்திலையும் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே தாமதமா இருக்கும்.
ம். ம்
நான் என்னைக்கோ நினைச்சு இன்னைக்கு அடைஞ்சிருக்கேன் சார், நான் போடுற எஃபெக்ட்டுக்கு எனக்கு ஏத்தது இல்லை அப்படின்னு இருப்பாங்க. ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுல வர வேண்டியது அறுபது வயசுல கிடைச்சிச்சு சார்.
ம்
அதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு கிடைக்கல சார், கைக்கு வந்துச்சு போயிடுச்சு சார், அப்படித்தான் இருக்கும்.
ம்
ஆனா ஆயுள் பலத்தை கொடுக்கும், மற்றதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வாழ்க்கையில சோதனையில கொடுத்து பெரிய ஆளாகும்.
ம்
மூத்த சகோதரம் சித்தப்பாவனால ரொம்ப வருத்தங்கள் கவலைகளை கொடுத்துரும். என்ன கொடுத்துரும்?
ம். கவலையில ம் ம்
கவலையில கொடுத்துரும். ஆனா ஒரு காலத்துல வெற்றியை வந்து அது கொடுக்காம விடாது.
ம்
ஆரம்பத்துல அவங்க எதிர்பார்த்தது எதுவுமே நடக்காது. நான் மனசுக்கு நினைச்சதெல்லாம் இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு, நான் என்னைக்கோ அடைய வேண்டியது இப்ப அடையிறேன் அப்படின்னா பதினொன்னு கூடயும் பாருங்க.
ம்
ஏன்னா லாபம் வெற்றின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடம் சீக்கிரமா கிடைச்சா எதுவும் நினைக்காது.
ம் புரியுது. நீங்க முற்பாதியில நல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா பிற்பாதியில கஷ்டப்பட போறேன்னு அர்த்தம்.
ஆஹ் கிடைக்கவே செய்யாது.
ஆ
இல்லை சார், ஆரம்பத்தில் எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சுன்னு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா பின்னாடி கஷ்டப்படுத்தி விட்டுரும்.
ம்
பாதகாதிபதிகள் இளமையில அவர்கள் வந்து சோதனையை கொடுக்கக்கூடியவர்கள், முதுமையில் யோகத்தை தரக்கூடியவர்கள். ஒரே வார்த்தை அவ்வளவுதான்.
நிச்சயமா நிச்சயம்.
நீங்க அந்த ஐம்பது வயசுக்கு மேல பாதக திசை வரும், ஹெல்த் வேணா தொந்தரவு இருக்கும், யோகத்தை குறைக்காது.
ம் அருமை அண்ணாச்சி. தொடர்ச்சியா பாதகாதிபதி பன்னெண்டில் இருந்தார்.
பன்னெண்டாம் இடத்துல போய் பாதகாதிபதி இருக்காருன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டாம் இடம் அயன சயன. சிலர் பார்த்தீங்கன்னா லேட் மேரேஜ்னு ஒன்று இருக்கும். சிலருக்கு சீக்கிரம் திருமணம் ஆயிருக்கும், மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம் ஹெல்த்
மனைவிக்கு. ஹெல்த் இஷ்யூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து வெளியூர்ல போய் நான் போனேன் சார், அங்க போய் நான் சிறப்படையலை சார் அப்படிம்பாங்க. பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சிலர். அந்த பயணத்துல அதிர்ஷ்டம் இருக்காது, பயணத்துல ஆதாயம் இருக்காது. ஆனா பாருங்க, பிற்பகுதியில பயணம் போற ஆதாயமா இருக்கும்.
Super super super.
அந்த பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது பிசினஸ் பண்ணும்போது கவனமா இருக்கணும். பாதகாதிபதி இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா பன்னெண்டாம் இடம் ரெண்டாவது பிசினஸ். அப்பாவளி சொத்துக்களை அனுபவிக்க கூடாது.
ம்
பாதகாதிபதி பன்னெண்டு இருந்தா
அப்பாவளி சொத்துக்கள் அனுபவிக்க கூடாது.
தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு பாதிப்பு வரும்.
ம்
ஆனா அதே மாதிரி பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாகனங்கள், நல்ல வீடு மனைகள், சுகபோகமா வாழ வைக்கும். கொஞ்ச நாள் தூக்கம் இல்லாம அலைஞ்சேன் சார், எல்லாத்தையும் இழந்துட்டு மறுபடியும் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து வரேன், நல்லா இருந்தேன், எல்லாத்தையும் இழந்துட்டு இப்ப மறுபடியும் நான் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து மறுபடியும் வந்து நான் வாழ்க்கையில முன்னேறினேன்.
ம்
நான் நாற்பத்தஞ்சுக்கு மேலதான் எனக்கு அந்த ஏற்றம் கிடைச்சது, ஐம்பதுக்கு மேலதான் கிடைச்சதுன்னு சொன்னா அங்க பாதகாதிபதி பன்னெண்டு இருப்பான்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. நம்ம உறவுகள் பாதகாதிபதி பத்தி நிறைய தெரிஞ்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்லுவேன்.